ஹமாஸ் வைத்த பொறிக்குள் சிக்கிய Israel சிதறும் Israel இன் மந்திரி சபை. Israel உக்குள் வெடித்துச் சிதறிய ராணுவ பயிற்சி நிலையம், திகைத்து போன ராணுவம். Gaza வில் வெற்றி பெற முடியாமல் Israel விரக்தியடைந்துள்ளது வெளிவரும் ஆய்வறிக்கை. பிரித்தானியா உக்ரைனிடையே 100 ஆண்டுகளுக்கான ஒப்பந்தம் ரஷ்யாவிற்கு பெரும் ஆப்பு. தற்போது ஏற்பட்டுள்ள யுத்த நிறுத்தம் Israel இன் ஆட்சியின் மீதும் benjamin netanyahu மீதும் வெடிகுண்டு வைத்ததை போன்ற அரசியல் உள்ளக குழப்பத்தினை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி Israel உடைய பாதுகாப்பு அமைச்சர் பென்கிவிர் அமைச்சர் பதவியிலிருந்து விலகப் போவதாக தெரிவித்திருக்கின்றார். Israel Gaza ஒப்பந்தம் குறித்து இன்று Israel மந்திரி சபையானது ஒரு முடிவினை வழங்குவதற்காக தயாராகி வருகின்றது. இந்நிலையில் இந்த ஒப்பந்தத்திற்கு மந்திரி சபையானது அனுமதி வழங்கினால் இஸ்ரேலிய சாம்ராஜ்யமே முற்றாக அழிந்துவிடும் என்றே தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஏனெனில் இதுவரை காலமும் அவர் செய்த போர்களுக்கு உறுதுணையாக இருந்த தீவிர வலதுசாரி அமைச்சர்கள் பதவி விலகுவதாக தெரிவித்துள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. நெதன்யாகுவிற்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை இது ஏற்படுத்திவிடும் என்றே கூறப்படுகின்றது. இதன்படி Israel இன் அரசியல் உட்கட்டமைப்பின் நிலைமையானது தற்போது வெடித்து சிதறி வருகின்றது. இருப்பினும் Israel அரசாங்கம் அந்த நிலைமையினை மூடி மறைத்து தங்களுடைய நகர்வுகளை முன்னெடுப்பதாக கூறப்படுகின்றது. BBC ஊடகத்தின் கருத்துப்படி Israel இன் உள்ளக நிலைமையானது இவ்வாறு தொடருமாக இருந்தால் பாராளுமன்றத்தை கலைத்து புதிய தேர்தலை நடத்துவதை தவிர Israel உக்கு வேறு வழியில்லை என்றே கூறப்படுகின்றது. Israel உடைய இந்த நிலைமையானது Hamas அமைப்பினால் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட ஒன்றாகவும் தகவல்கள் கசிந்து வருகின்றன. ஏனெனில் போர் நிறுத்தத்தினை ஏற்படுத்தி Israel உக்குள் உள்ளக மோதலினை ஏற்படுத்துவதன் மூலமாக Israel நாட்டின் அமைதியினை சீர்குலைப்பதே Hamas அமைப்பினுடைய அடுத்த கட்ட திட்டமாக பார்க்கப்படுகின்றது. அதன்படி Hamas இன் திட்டமானது தற்போது Israel இல் மிகச் சரியாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் ஹமாஸ் வைத்த பொறிக்குள் Israel ராணுவம் சிக்கி தவித்து வருவதாகவும் சர்வதேச விமர்சகர்கள் கூறுகின்றார்கள். அடுத்து போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு Israel பெரிய விலை கொடுக்க வேண்டும் என்று Israel இன் உயர்மட்ட தூதர் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் ஹாஜா ஹல்லாஷுடன் சமீபத்திய ஒப்பந்தத்தின் விவரங்களை பற்றி விவாதித்த இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு Israel அதிக விலை கொடுக்க வேண்டி இருக்கும் என்று தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் கூறியிருக்கின்றார். ஆனால் அது என்ன என்பதை அவர் விவரிக்கவில்லை. இது பற்றி அவர் மேலும் கூறுகையில், Israel இன் பாதுகாப்பிற்கு ஆபத்தை விளைவிக்கும் மற்றும் பலஸ்தீனியர்களின் வாழ்க்கையை தொடர்ந்து அளிக்கும் போருக்கு பிறகு Gaza மீது Hamas ஆட்சியை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று வலியுறுத்தியதாகவும் கூறுகின்றார். மறுமுனையில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் ஞாயிற்றுக்கிழமை விடுவிக்கப்படுவார்கள் என்று Israel பிரதமர் அலுவலகம் ஒரு கருத்தை கூறியிருக்கிறது. இஸ்ரேலிய அரசாங்கம் மற்றும் அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்டால் போர் நிறுத்த ஒப்பந்தம் திட்டமிட்ட காலக்கெடுவின்படி தொடரலாம் என்றும் அதன்படி வரும் ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னதாக சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்று இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் ஒரு தகவலை வெளியிட்டுள்ளது. இதற்கிடையில் ஈரானின் வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அராக்ஷி மற்றும் எகிப்திய வெளியுறவு மந்திரி பத்தர் அப்துல்லாடி ஆகியோர் Gaza வின் முன்னேற்றங்கள் குறித்து தொலைபேசி உரையாடல் நடத்தியதாக கூறப்படுகின்றது. இரண்டு நாடுகளின் அமைச்சகங்கள் இதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. Gaza வில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தவும் Israel ஆக்கிரமிப்பு ஆட்சியின் குற்றங்களை நிறுத்தவும் ஒப்பந்தத்தை வரவேற்றுள்ளதாகவே ஈரான் வெளியுறவு அமைச்சகம் கூறுகின்றது.
மேலும் ஒப்பந்தத்தை எளிதாக்குவதில் எகிப்தின் முயற்சிகளுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அந்த ஒப்பந்தத்தில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள ஏற்பாடுகள் முழுமையாக செயல்படுத்தப்படும் என்ற நம்பிக்கையை தெரிவிப்பதாகவும் அந்த அறிக்கை கூறுகின்றது. இதேபோல் உடன்படிக்கையை தாமதமின்றி நடைமுறைப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை எகிப்திய வெளியுறவு மந்திரி வலியுறுத்தியதாக எகிப்திய வெளியுறவு அமைச்சகம் கூறுகின்றது. எதிர்வரும் காலத்தில் Gaza பகுதிக்கு மனிதாபிமான மற்றும் மருத்துவ உதவிகளை உடனடியாக செயல்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். அடுத்து Israel இல் உள்ள ஃபேரலின் பல்கலைக்கழகத்தின் மூத்த விரிவுரையாளர் மெனேசிம் கிளீன் சில விடயங்களை கூறியிருக்கின்றார். அதாவது Israel இன் அரசாங்கமும் அதன் இராணுவமும் Gaza வில் வெற்றியை இன்னும் எதிர்பார்க்கின்றன, ஆனால் அவர்களால் அதனை அடைய முடியவில்லை என்று கூறுகின்றார். Israel குறிப்பாக இராணுவம் மற்றும் அரசாங்கம் அதனுடைய வெற்றியை தேடுகின்றது, ஆனால் அவர்களால் அதை அடைய முடியாது என்று அவர் கூறுகின்றார். Israel போரில் முன்வைத்த போர் இலக்குகளுக்கும் Hamas எட்டப்பட்ட ஒப்பந்தத்திற்கும் இடையே ஒரு பெரிய இடைவெளி உள்ளது என்று கூறுகின்றார். Israel நடத்தி வருகின்ற போரில் வெற்றி பெறவில்லை, இதனால் Israel விரக்தியடைந்துள்ளது என்றும் தெரிவித்தார். Gaza மீதான கடந்த 15 மாத கால போரில் வெற்றி பெறும் வரை நாங்கள் நிறுத்த மாட்டோம் என்றும் அவர் அறிவித்திருக்கின்றமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. மறுமுனையில் Gaza வில் Israel ராணுவத்திற்கும் Hamas அமைப்பிற்கும் போர் நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் தெற்கு Israel இல் உள்ள ராணுவ பயிற்சி தளத்தில் நேற்றைய தினம் பயங்கரமான குண்டுவெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த குண்டுவெடிப்பின் போது 10 இஸ்ரேலிய ராணுவத்தினர் படுகாயமடைந்திருப்பதாகவும் இவர்களில் 3 பேர் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் Israel ராணுவ தகவல்கள் கூறுகின்றன. இந்நிலையில் குறித்த குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பில் IDFஇன் ஆரம்ப விசாரணையில் இந்த குண்டுவெடிப்பு தாக்குதலானது வெளியிலிருந்து நடத்தப்படவில்லை என்றும் போர் பயிற்சிக்கு தேவையான ஆயுதங்களை வழங்கும் போதே இந்த வெடிப்பு சம்பவம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இராணுவத்தினுடைய இராணுவ பயிற்சியின் போது ஏற்பட்ட தவறே இந்த குண்டுவெடிப்பிற்கு காரணம் என்றும் இது குறித்து உள்ளக விசாரணை நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. Gaza வில் Israel உக்கும் Hamas உக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதாக அறிவித்ததை தொடர்ந்து 24 மணித்தியாலத்திற்குள் Israel ராணுவ பயிற்சி முகாமில் ஏற்பட்ட இந்த குண்டுவெடிப்பு சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது வேறு தரப்பினால் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் குறிப்பாக Israel ராணுவத்திற்குள் ஏற்பட்ட தவறுதலாலேயே இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் ஏற்பட்டதாகவும் அங்கே தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையில் Israel உக்கும் ஹிஸ்புல்லா ஆயுத குழுவிற்கும் இடையிலான சண்டையை முடிவுக்கு கொண்டுவர நவம்பர் மாதம் போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட பிறகு தெற்கு லெபனானில் Israel இன் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு மற்றும் ராணுவ நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்று அன்டோனியோ குட்ரஸ் அழைப்பு விடுத்தார். Israel ராணுவம் தொடர்ந்த ஆக்கிரமிப்பு மற்றும் லெபனான் பிரதேசத்தில் ராணுவ நடவடிக்கைகளை நடத்துவது தீர்மானமானது 1701 மீறுவதாகும் என்றும் கூறுகின்றார். இதனால் Israel ராணுவம் செய்கின்ற விதிமீறல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் ரஷ்யாவினை வீழ்த்துகின்ற நோக்கில் ஐரோப்பிய நாடுகள் காய்களை நகர்த்தி வருகின்றன. அந்த வகையில் அதன் ஒரு நடவடிக்கையாக பிரித்தானியாவும் உக்ரைனும் தங்களுக்கிடையே 100 ஆண்டுகள் கூட்டாளர் ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டிருக்கின்றன.
இந்த ஒப்பந்தம் ரஷ்யாவிற்கு கவலை ஏற்படுத்தியுள்ளதாக கிரெம்லின் வட்டாரங்கள் கூறுகின்றன. ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான யுத்தமானது சுமார் 3 ஆண்டுகளை எட்டியிருக்கின்ற நிலையில் ஐரோப்பா உக்ரைனுக்கு தங்கள் ஆதரவை காட்டும் வகையில் பிரித்தானியா உக்ரைனுடன் 100 ஆண்டுகள் கூட்டாளர் ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த இரு நாடுகளுக்கும் இடையில் அந்த ஒப்பந்தம் ரஷ்யாவிற்கு கவலை ஏற்படுத்தியுள்ளதாக கிரெம்லின் செய்தி தொடர்பாளரான டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகின்றார். உக்ரைன் பிரித்தானியா ஒப்பந்தத்தை தொடர்ந்து பிரித்தானியா உக்ரைனில் ராணுவ தளங்களை அமைக்கலாம் என்பது தொடர்பில் கிரெம்லின் செய்தி தொடர்பாளர் தன்னுடைய கேள்வியையும் எழுப்பியிருக்கின்றார். இந்நிலையில் பிரித்தானியா ஒரு நேட்டோ நாடு என்பதால் எங்கள் நாட்டின் எல்லைக்கு அருகே அது ராணுவ தளத்தை அமைப்பது உண்மையாக கவலை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. எப்படியானாலும் என்ன நடக்கும் என்பது குறித்து ஆராய வேண்டிய அவசியம் உள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் நடவடிக்கை புடினுக்கு எரிச்சலூட்டியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்க புடின் அடுத்து என்ன செய்வார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.